முதல் கையெழுத்து போடுவேன் என்று சொல்லிவிட்டு இன்று எல்லோரிடமும் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்களே தெரிந்தும் பொய் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது குற்றச்சாட்டு அவை எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி என்பது அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை இதற்கு முந்தைய ஆட்சியை எதற்கெடுத்தாலும் பதாகை ஏற்றி கொண்டு டாஸ்மாக் ஒளிக்கப்பட வேண்டும் என்று பண்ணி செய்தீர்களே டாஸ்மா ஒழிக்கப்பட்டது இதுல கனி மொழிகிட்டே கேட்கிறாங்க தூத்துக்குடியில இறங்குறாங்க கள்ளச்சாராயம் பற்றி கேட்கிறார்கள் ஓடி போறாங்க இவர்கள் தான் சொன்னாங்க வந்த உடனே நாங்க டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னார் சொன்னதை எதையுமே செய்யவில்லை ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு அமெரிக்கா வர போறீங்களே அமெரிக்கா போறது உங்களை மேம்படுத்திக் கொள்ளவா தமிழகத்தை மேம்படுத்தவா என்று எங்களுக்கு தெரியாது தான் உதயநிதி அப்படி அர்ஜென்டா நிக்கிறார் முதல் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சிகளும் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்தவித மாற்ற கருத்தும் இல்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லை விலைவாசி ஏறு இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை கூலிப்படை காலிப்படையின் அட்டகாசம் அதிகரித்திருக்கிறது அந்த காலிப்படை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் வெற்றி பெற வேண்டும் இருக்க முடியும் கொலை வழக்கில் இந்த மக்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த காலிப்படை எவ்வளவு அட்டகாசம் தமிழகத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும் அந்த காலிப்படையை அப்புறப்படுத்துவதற்கு இந்த காதிப்படை நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் ரகுபதி போன்றவர்கள் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் ராமனின் ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று சொல்கிறீர்களே அப்படி என்றால் அன்று ராமனுக்கு செருப்பு மாலை போட்டீர்களே அவர்களை கண்டிப்பதற்கு திராணி இருக்கிறதா ரகுபதி அவர்களே மன்னிப்பு கேளுங்கள் நாங்கள் செய்தது தவறு என்று சொல்லுங்கள் நிச்சயமாக நீங்கள் செய்தது தவறுதான் அதனால் தான் அந்த ராமனே இன்று உங்களை சரணடைய வைத்திருக்கிறான் என்று சொல்கிறேன் எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மழை மறுபடியும் போட நான் உங்களிடம் ஒரே ஒரு கேள்வியைத்தான் கேட்கிறேன் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சொத்து வரி ஏற்றப்பட்டு விட்டது பால் விலை ஏறிவிட்டது இன்று தொழில் வரியும் ஏற்றப்பட்டு விட்டது பின்பும் ஏன் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட வேண்டும் எல்லாவற்றிலும் குஜராத் போன்று நல்ல மாடல் உள்ள ஆட்சி மத்திய பிரதேசம் போன்று நல்ல மாடல் ஆட்சி ராகுல் காந்தி அதானி அம்பானின் பேர் சொல்ல மாட்டாராம் ஆனா தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி நடக்குது தேவாஸ் இடத்திற்கு போய் யாரிடம் ஒப்பந்தம் இருக்கிறார்கள் என்றால் இதே அதானியோடு தான் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ நம்ம தான் அவங்க கூட கொஞ்சம் குழாவி கொண்டு இருக்கிறதை போல சொல்லிக் கொண்டு இருக்கிறார்